அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தோம். எங்கள் அண்ணி சூப்பராக மீன் குழம்பு வைப்பாங்க. அதனால் எங்கள் அண்ணனை மீன் எடுத்துகிட்டு வர சொல்லி எங்கள் அண்ணி வைக்கிற மீன் குழம்பு இன்றைக்கி வீடியோ எடுத்து போடணுன்னு வந்திருக்கோம். அதனால் எங்கள் அண்ணி செய்யும்போது நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்கள். மொதல் ஒரு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுட்டாங்க. அதில் சீரகம், மிளகு, கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் சாம்பார் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டாங்க. எண்ணெய் விட்டுட்டு அதில் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அது எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு தக்காளி பழம், ஒரு ஏழு எட்டு தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி போட்டு அதையும் எடுத்துகிட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் கட் பண்ணி போட்டு அது கூட இந்த அரைச்ச பொடியெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி அதையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் அண்ணி செய்கிற ஸ்பீடுக்கு என்னால் எடுக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஏதோ ஒன்று ரெண்டாக எடுத்து வச்சேன் பாருங்கள். அப்புறம் ஒரு பாத்திரத்தை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் காஞ்சோன்னும் பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம் போட்டு தாளித்து அந்த கரைச்சதில் கொட்டி அது வேணுங்கிற அளவு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டாங்க. அது கொதிச்சுன்னா அதில் மீனை போட்டு இறக்கிட்டா அந்த குழம்பு ரெடி ஆயிருமா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு அந்த குழம்பு. அவங்க செய்யும் போதே எனக்கு நான் கூறுது எப்படா சாப்பிட்லான்னு ஆயிடுச்சு. அதனால் செஞ்சேன்னா மொதல் எனக்கு போடுங்கன்னு சொல்லி நான் குழம்பு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஒரு ரெண்டு துண்டு பொரிச்சாங்க, அதையும் எடுத்துகிட்டு போய் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மீன் பொரிக்கிற வீடியோவும் இருக்குது. அது மீனும் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இந்த மீன் வறுவல் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.